Vijay கட்சி ஆரம்பித்தார், கட்சி கொடியை அறிவித்தார், பாட்டை வெளியிட்டார் அப்படின்ட்டு சோசியல் மீடியாக்களில் பார்த்தீங்கன்னா விஜய் பற்றிய புராணங்கள்லாம் ஓடுது. சரி, விஜய் பற்றிய புராணங்கள் ஓடுறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் நிறைய பேர் இதுதான் சாக்கு அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்களை சீண்டியும் ஒரு சில பதிவுகளை பார்க்க முடியுது. அதுலேயும் இந்த பாண்டா பிரசாந்த் போட்ட ஒரு பதிவு ஒன்று கண்ணில் பட்டுச்சு. கமல் சார் வீரன் யா, தப்போ சரியோ ஒரு கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு வர நடத்திட்டு இருக்காரு. அரசியலில் வெற்றி தோல்வி சகஜம், ஆனால் போட்டியாவது போடணும் முதல்ல, என்னைக்கும் ஆண்டவர் விசிறி நாம அப்படின்ட்டு ஒரு ட்வீட். பாண்டா என்ன சொல்ல வருது அப்படின்னா, தலைவர் வந்து கட்சி ஆரம்பிக்கலையாம், தலைவர் வீரன் இல்லையாம், அந்த மாதிரி ஒரு மறைமுக தாக்கு இது. கமல் சார் வீரன்யா அப்படின்னு போட்ட முதல் வரியே தவறான வரி. விஸ்வரூபம் படத்துக்கு பிரச்சனையின் போது நாட்டை விட்டே போகிறேனா அப்படின்ட்டு கண்ணீர் மல்க கமல் இருந்தார். அவருக்கு ஆதரவாக நின்னது, முதல்ல குரல் கொடுத்தது தலைவர் Rajinikanth அவர்கள். அப்போது முதல்வர் Jayalalithaa அவர்களுக்கு தலைவர் ஒரு லெட்டரை அனுப்பியிருந்தாங்க. கமல் வந்து ஒரு மாபெரும் கலைஞன், அவரோட படத்துக்கு இந்த மாதிரி பிரச்சனை வர்றது வந்து ஏற்றுக்கவே முடியாது, உடனடியாக அதை சரி பண்ணுங்க அப்படின்ட்டு Jayalalithaa அவர்களுக்கு தலைவர் வந்து ஒரு லெட்டர் அனுப்புனாங்க. நாட்டை விட்டே போகிறேன் அப்படின்னு சொன்னவர் கண்ணீர் மல்க நின்றவர் வீரனா? அப்போது அந்த அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுத்தவருக்கு பேர் என்ன? சரி, தப்போ சரியோ இன்றைக்கி வரையும் கட்சி நடத்திட்டு இருக்காரு, வெற்றி தோல்வியெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, கட்சியை கொண்டு போய் திமுக அடகு வச்சுருக்காரு. திமுக கிட்ட அடகு வைக்கிறது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் வந்த புதுசில் டிவியெல்லாம் போட்டு உடைச்சாரே, அதெல்லாம் பார்த்தாரா இல்லையா இவர்? திமுக ஊழல் கட்சி, அந்த கட்சி இந்த கட்சி அப்படின்னு பேசிட்டு கடைசியாக அவங்க கூட போய் ஐக்கியமாயிருக்காரு. இதுக்கு பேர் தான் வீரனா? இது போக பாண்டா போட்ட இன்னொரு ட்வீட்டும் கண்ணில் பட்டுச்சு. வாகை மலர் பூமாலைகளுக்கு இனி மவுசு பிச்சுக்கும் அப்படின்னு. அதாவது இது வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவான பதிவு. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விஜய்க்கு கமலுக்கு இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுற ஆளுகளை பார்த்தீங்கன்னாலே தெரியும், தலைவரை வந்து ஏதோ ஒரு விதத்தில் விமர்சனம் பண்ணிகிட்டே இருப்பானுங்க. அந்த குரூப்பில் ஒரு ஆள் தான் இந்த பாண்டா. சரி, இந்த வாகை மலர் பூமாலைகளுக்கு மவுசு பிச்சுக்கும் மேட்ருக்கு வருவோம். அதுக்கு வந்து கீழே ஒருத்தர் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தார், கார்த்திக் அசோகன் அப்படின்னு. அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், அதை நான் உபயோகப்படுத்தலை. வாகை பூவில் மாலை கட்ட முடியாதுடா, 3 தலைமுறையாக பூ வியாபாரம் பண்ணுறோம், நானே அதை எந்த பூ மார்க்கெட்லேயும் பார்த்ததில்ல, அதை விற்க மாட்டாங்க அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். இதுக்கு பேர் தான் வாயை கொடுத்து அதை புண்ணாக்குறது அப்படின்னு சொல்கிறது. எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே வந்து சோசியல் மீடியாக்களில் கம்பு சுத்த வேண்டியது. ஆனால் தலைவர் மேலே நிறைய பேருக்கு இந்த மாதிரி வன்மங்கள் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. அண்ணாத்த படத்தை பற்றி அந்தளவுக்கு மோசமாக விமர்சனம் பண்ணிவிட்டு பீஸ்ட்டு வாரிசுலாம் நல்லா இருக்குன்னு சொன்ன ஆள் தான் இந்த பாண்டா. வன்மத்திலேயே பிறந்து வன்மத்திலேயே வளர்ந்துருப்பானுங்க போல். சரி, இது எல்லாத்துக்குமே நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லை. காலம் பேசாது, ஆனால் கண்டிப்பாக பதில் சொல்லும்.